பழனியில் பாஜக இளைஞரணி செய்த சம்பவம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அப்படி என்ன நடந்தது பார்க்கலாம் வாருங்கள். பாஜக இளைஞரணி சார்பில் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் மாநாடு கடந்த 11ஆம் தேதி பழனியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக பாஜக மாநில இளைஞரணி தலைவர் SG Surya அவர்கள் தலைமை தாங்கினார். பழனியில் பொதுவாக திமுக, அதிமுக போன்ற திராவிட கட்சிகளின் நிகழ்ச்சிகளில் மட்டுமே கட் அவுட், கொடி கம்பங்கள், பேனர்கள் என வரவேற்பு பெரிதாக இருக்கும். ஆனால் இந்த முறை பாஜக இளைஞரணி நிகழ்ச்சிக்கு பழனியில் இதுவரை காணாத அளவுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் சிறப்பம்சங்கள்: தமிழகம் முழுவதிலும் இருந்தும் பாஜக இளைஞர் அணியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பழனியைச் சேர்ந்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் தலைமையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. நகரம் முழுவதும் நூற்றுக்கணக்கான பிளெக்ஸ் பேனர்கள், கொடிகள் நிறுவப்பட்டன. கிரேன் மூலம் மாநில இளைஞரணி தலைவர் SG சூர்யாவிற்கு சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட்டது. பழனியில் பாஜக வலிமையை நிரூபித்த இளைஞரணி. இந்த நிகழ்ச்சியின் மூலம் பழனியில் திமுகவிற்கு மாற்றாக பாஜக வலுவாக உருவாகி வருவதை பாஜக இளைஞரணி தெளிவாக நிரூபித்துள்ளது. பாஜக இளைஞரணியின் ஒற்றுமை, ஒழுங்கு, உற்சாகம் ஆகியவை கட்சியின் எதிர்கால வலிமையை வெளிப்படுத்திய நிகழ்வாக அமைந்திருக்கிறது. மாநில தலைமை பாராட்டு. இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் கமலேஷ் கண்ணன் மற்றும் பழனியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை கட்சியின் மாநில தலைமை பாராட்டி வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. ஒரு கட்சியின் வளர்ச்சி அதன் இளைஞரணியின் செயற்பாடுகளால் தான் என்பது நிதர்சனம். இதை உறுதியாக நிரூபித்த நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது.